வணக்கம். மீண்டும் Money Pechiல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால மார்க்கெட் திறந்தோன்னு ஒரு 100 பாயிண்ட் மேலே ஏற்றினம்பா, அங்கேருந்து போட்டான் டமால்னு -80 பாயிண்ட் வரைக்கும் போச்சு. இப்போ -58 பாயிண்ட்டுக்கு வந்திருக்கு. நடுவில் +20 வரைக்கும் போச்சு. So highly volatile market. இது மாதிரி இடத்த தான் மீனை பிடிக்கிறதுக்கு நம்ம வலையை போடணும். அட்லீஸ்ட் தூண்டலாவது போடணும். தூண்டல் போட்டால் சின்ன மீன், வலையை போட்டால் பெரிய மீன். எது வேணுமோ போடுங்க, தூண்டலோ வலையோ போடுங்க. போட்டிங்கன்னா 1 2 மாட்டும் வாங்கி பேக்கெட்டில் போட்டுன்னு போயினே இருங்க. ஸோ டப்பாஸ் லிஸ்ட்டு ரெடியாக வைங்க. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பெக்டட் லைன்ஸு, ஏன்னா என்னடான்னா கச்சா எண்ணெய் விலை $75 போயிடுச்சு. ரூபா அதிபாதாளத்துக்கு வந்து 86.32 பார்த்தேன், 86.50 வரைக்கும் போச்சு. இதனால் விலைவாசி ஏறும், கச்சா எண்ணெய் விலை ஏறும். அதனால் இப்போதைக்கு வந்து வேலை ஏற்ற முடியாமல், திங்கவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், துப்பவும் முடியாமல் நம்ம பப்ளிக் செக்டர் யூனிட்டெல்லாம் மாட்டி இருக்குது. 100 110 போகும். அந்த ஹூமூஸில் ஏதோ ப்ராப்ளம் வந்தால், இந்த ஹூமூஸுங்கிறது ஒரு நேரோ சி சேனலு கல்ஃபில், ஈரான் அங்கே 2 பாம்பு போட்டான்னா குப்புன்னு ஏறிக்கும். நேற்றே ஏதோ 2-3 கப்பல் அடி வாங்கின மாதிரி ஒரு நியூஸு அல் ஜசீராவில் வந்தது, வேறு எங்கேயும் வரல. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, ஈரான் சரண்டர் ஆகணும், நாங்கள் தான் அப்படிங்கிறாரு. அப்போ பங்கர் பஸ்டர் பாம்பை எடுத்து இஸ்ரேலில் கொடுக்குறாரா அப்படிங்கிற கேள்வியில் தான் மார்க்கெட் விழுந்திருக்குது. ஈரான் எப்படி திரும்பி ரிட்டர்ன் ஆஃப் சர்வ் போடுவானா, இல்லை எல்லாம் முடிஞ்சுது அப்படிங்கிற கதையா? இதுதான் மார்க்கெட்டில் நடக்கிற பெட்டிங் நடந்துன்னு இருக்குது. அதனால் மார்க்கெட் இது மாதிரி மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்குறோம். கோல்டு ஸ்டேபிளாக இருக்குது, 9250. ஸோ இதான் மார்க்கெட்டில் இன்றைக்கி டாப் டெவலப்பிங் நியூஸ். ஜப்பானில் ரிசெஷன் வந்தாலும் வரும், ஏன்னா எக்ஸ்போர்ட்ஸ் கம்மியாக இருக்குது, அமெரிக்கன் டேரிஃப்ஸ் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஜப்பானில் நியூஸு. நின்டெண்டோவோட ஸ்விட்ச் 2 பயங்கர பெரிய ஹிட்டு. ஆனால் அதை நீங்கள் பார்க்கவே முடியாது, ஏன்னா நின்டெண்டோ 52 டைம்ஸ் ஏர்னிங்ஸ், அதனால் அதை மறந்துடுங்க. ஸோ இதுதான் குளோபல் நியூஸ். இப்படி ஓடிட்டுருக்கிற சமயத்தில் இந்தியாவில் என்ன நடக்குது? இந்தியாவில் ஒரே மேலேயும் கீழேயும் போகுது. இதில் முகேஷ் அம்பானி 17 வருஷத்துக்கு முன்னே 500 கோடி போட்டார். எதுக்கு போட்டார்? ஒரு ப்ரமோட்டர் வெளில போகிறாரு, அதில் ஒரு 5-6% கை போட்டார் ஏஷியன் பெயிண்ட்ஸில். அப்படியே க்ரூட் டெரிவேட்டிவ் இன்புட் ப்ராடக்ட்ஸுக்கு ஒரு சப்ளை சோர்ஸையும் டைஅப் பண்ணிக்கிட்டார். இப்போ குமாரமங்கலம் பில்லா வந்து அவனுக்கு குஸ்தி போட்டோன்னே நம்ம ஸ்டாக்கை பேசாமல் விற்றுட்டு போயிடலான்னு விற்றுட்டார். 17 இயர்ஸில் 9,000 கோடி பார்த்துருக்கிறாரு. இந்த 9,000 கோடி அவருக்கு ப்ராஃபிட்டபுளாக எக்ஸிட் கொடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலும் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டும். இதான் நீங்கள் நிறைய பணத்தை கொட்டுறீங்க, பணத்தை எடுத்து அவன் மங்காத்தா ஆடிட்டு இருக்கிறான். ஆண்ட மங்காத்தால் இந்த கம்பெனியை வாங்கியிருக்கிறான். இது ஒன்றும் விலை இறங்கும், உங்களுக்கு நஷ்டமாகும். கிராசிமுக்கு நல்ல காலம்.
இதுதான் பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில் மார்க்கெட்டில் நடக்குது. அதே சமயத்தில் ஐக்யூபு, அதாவது டிவிஎஸ் மோட்டாரோட வண்டி இந்தோனேஷியாவில் டெபியூ பண்ணிட்டான். இந்தோனேஷியாவில் ஆல்ரெடி மோட்டார் சைக்கிளும் ஸ்கூட்டரும் 3 வீலரும் விற்கும் டிவிஎஸ் இதுவும் சேர்த்து விற்கிறாங்க. ஸோ இந்தியாவிலேருந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எக்ஸ்போர்ட் ஆரம்பித்து விட்டது. அடுத்தது பஜாஜும் டெஃபினட்டாக எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், லோக்கல் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகணுன்னு. இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்துருக்குது. குருந்தும் அப்படின்னு ஓலாவோட கம்பெனியில் இங்கேயே நான் பேசியிருக்கேன், முன்னாடி ஒருத்தன் சூசைடு பண்ணிக்கிட்டாருன்னு. அந்த குருந்துமும் காலிங்கிறாங்க. குருந்துமும் காலி, ஓலா ஸ்கூட்டரும் காலி, ஓலா கேபும் காலி. அடுத்த பைஜூஸாக ஓலா முடியுமா? அந்த ஓலாவோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டும் ஹோசூரில் இருக்குது. டிவிஎஸ் அதை கைப்பற்றுமா அப்படிங்கிறது தான் செய்தி. இது வந்து இன்றைக்கே நாளைக்கே நடக்காது. அடுத்த ஒரு 5 வருஷத்தில் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது அப்படியே இப்போ நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை இப்போ தான் பொண்டியாகும். கடைசியாக ஃபயர் சேலில் வரும். இதுக்கு நல்ல பை யாருக்கு? டிவிஎஸ்ஸுக்கு. மற்றவங்களும் போட்டியில் இறங்குறாங்களான்னு பார்ப்போம். சென்ட்ரல் பேங்க்கு உலகம் ஃபுல்லாக வந்து தங்கம் வாங்க போகிறாங்க அப்படின்னு வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிறான். ஸோ தங்கத்தை அவங்க வாங்க ஆரம்பித்தாங்கன்னா விலை ஃப்ளாட்டாக இருக்கும், கொஞ்சம் மேலே போகும். அதே சமயத்தில் இன்றைக்கி அமெரிக்காவில் வந்து ஃபெட்டு மீட்டிங் நடந்துகிட்ருக்குது. நேற்று இன்றைக்கும் நடந்த மீட்டிங்கில் இன்றைக்கி ரேட் கட் பண்ணுவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி நிச்சயமாக இந்த க்ரூடு விலை ஏறினதுல தான் ரேட் கட் வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஜூலையில் ரேட் கட் பண்ணுவாரா, ஆகஸ்டில் ரேட் கட் பண்ணுவாராங்கிற பேச்சுவார்த்தை நடக்கும். ரேட் கட் பண்ணாலும் 0.25 தான் ரேட் கட் பண்ணுவார். பெருசாக ஒன்றும் இம்பேக்ட் இருக்காதுங்கிறது என்னோடய கருத்து. அது ஜூலையில் வந்தாலும் சரி ஆகஸ்டில் வந்தாலும் சரி இம்பேக்ட் ஒன்றும் இருக்காது. இப்போ மார்க்கெட்டில் பெரிய இம்பேக்ட் வந்து வெதர் ட்ரம்ப் போய் ஈரானில் குண்டு போடுறாராங்கிறது தான். ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸுக்கு 2 ப்ராப்ளம்மு. என்ன ஆயிடுச்சுன்னா கச்சா எண்ணெய் விலை ஏறுது, அதனால் இவங்க திரும்பி விலை ஏற்றுற மாதிரி நிலைமை வரும். ஆல்ரெடி சேல்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த மோசமான சேல்ஸ் நேரத்தில் இந்த கச்சா எண்ணெய் விலை ஏற்றுறதுனால இவங்களும் ப்ராடக்ட் காஸ்ட்டை ஏற்றுற மாதிரி வரும். அது இப்போ ஏற்றுறாங்களா இல்லை வெயிட் அண்ட் வாட்ச் மோட்டில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் டிபேட்டு. இதுக்கு மேலே விலையை ஏற்றலாம், இல்லாட்டா ஸ்ரிங்ஃப்ளேஷன் பண்ணலாம். ஸ்ரிங்ஃப்ளேஷன்னா சைஸை குறைக்கிறது, இதெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை ஓடிட்டுருக்குது. இப்போதைக்கு சேல்ஸ் ஏறுற மாதிரி நம்மளுக்கு தெரியல. அடுத்தது எல்என்டியோட சுப்பிரமணியம் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு கல்ஃபு அந்த இடத்துலலாம் பிஸ்னஸ் நல்லா இருக்குது, எங்களுக்கு நல்ல ட்ராக்ஷன் இருக்குது, இந்தியாவில் பிஸ்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் மற்ற ஊர்லெல்லாம் பிஸ்னஸ் எங்களுக்கு நிறைய இருக்குது, குளோபல் அன்சர்டனிட்டிஸ் எங்களை ரொம்ப படுத்தலை அப்படிங்கிற ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு. அவருக்கு குளோபல் அன்சர்டனிட்டிஸ் படுத்தலை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. இதுக்கு நடுவில் டிசிஎஸும் இன்ஃபோசிஸும் அவங்க ஷேர் விலை ஏறுறச்ச என்ன சொல்கிறாங்கன்னா, சார் சார் இதெல்லாம் ஓகே, ஆனால் எங்கள் டாப் கிளைண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் பட்ஜெட்டை கட் பண்ணுங்க, more ice cream for less money கொடுங்கங்கிறாங்க. அதாவது டைல்ஸ் ஒட்டுறவன் கார்பெண்டருக்கு எங்களால் இவ்வளோ சம்பளம்லாம் கொடுக்க முடியாது, எங்களுக்கு இது மாதிரி ஆட்கள் தான் வேணும். எனக்கு தெரியும் இந்த கார்பெண்டருக்கு பதிலாக உங்கள் ஜாவா மற்ற வேலையெல்லாம் பண்ணுறவனை தான் நான் கொடுத்துக்காரன்னு சொல்கிறேன். அதனால் நீங்கள் இன்னும் ஆட்களை அனுப்புங்க, ரேட்டை கம்மியாக வாங்கிக்கங்கன்னு சொல்லி பட்ஜெட்டை கட் பண்ணுறாங்கங்கிற செய்தி. அதனால் எவ்வளோ தூரம் இந்த ஒரு ரூபா டிப்ரிஷியேட் ஆனது இம்பேக்ட் ஆகும், ஹெல்ப் பண்ணுன்னு தெரியல. அதனால் ஐடி ஸ்டாக்ஸும் நியாயமாக தர்மமாக ப்ரெஷரில் இருக்கணும். ஆனால் நியாயம் தர்மம்னா யார்கிட்ட போய் இப்போ கேட்குறது? அதனால் ப்ரெஷர் இல்லாமல் ஏற்றி இருக்கிறாங்க. ஜப்பான் வந்து இந்தியாவுக்கு விசிட் பண்ணி இங்கே பேட்ரி டெக்னாலஜி சப்ளை பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் டாட்டாஸோட அகர்தாஸ் பிளான்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, 2027 ஃபஸ்ட்டு செல்ஸை நாங்கள் உள்ளே தள்ளிடுவோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிறச்ச மார்க்கெட்டில் இன்றைக்கி பேங்க் நிஃப்டி மேலே இருக்குது. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி மேலே இருக்கிற செய்தினால என்னென்னா, இண்டஸ்இண்ட் பேங்க்கு குப்புன்னு பற்றிக்கிச்சு. ஐயோ பற்றிக்கிச்சுன்னு ஒரேடியாக ராக்கெட்டில் ஏறி மேலே போயிடுச்சு. ஸோ நம்ம 6 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த கிரைசஸ் போது ஹாக்கியை தூக்குன்னு சொன்னது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ஹாக்கியை தூக்கினவன்னா லோவஸ்ட் பாயிண்ட்லேருந்து 40% இல்லாட்டா அட்லீஸ்ட் ஒரு 30%ஆவது பார்த்துருப்பான். பல பேர் சொல்லுவீங்க 1000த்தில் கன்சிடர் பண்ணோன்னு. கவலையே படாதீங்க, கூடிய சீக்கிரம் நீங்கள் வாங்கின ஹை விலைக்கு போயிடும். ஏன்னா புக் வேல்யூ கீழே தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒன் டைம் புக்கு டெஃபினட்டாக கூடிய சீக்கிரம் வந்துடும், அதனால் கவலைப்படாது. அதே மாதிரி சவுத் இந்தியன் பேங்க்கும் ராக்கெட்டில் ஏறி பறந்துட்டுருக்குது. கோல்டு விலை ஸ்டேபிளாக இருக்கிறதுனால நம்ம மணப்புரம் அண்ட் முத்தூட்டும் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் அடுத்த வருஷம் நிறைய ட்ரக் பேட்டன்ட்டில் வெளில போகிறதுனால நம்ம கன்சிடர் பண்ணி வச்சுருந்த ஃபார்மா ஸ்டாக்ஸும் கரெக்டாக இருக்கும். டாலர் விழ இதெல்லாம் மேலே ஏற நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டு நல்லா பண்ணும். வெள்ளி ரெக்கார்டுக்கு போயிருக்கு. வெள்ளி ப்ரைஸை பற்றி என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்னு நான் சொன்னேன். இப்போவும் நான் அதே தான் சொல்கிறேன். ஏன்னா வெள்ளியை வந்து கரன்சியாக கன்சிடர் பண்ணி ரிசர்வ்ஸை எடுக்க முடியாது. இந்த காப்பர்லேருந்து வெள்ளியை கொஞ்சம் எடுக்கிறாங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்கில் பை ப்ராடக்டாக சில்வர் வருது. நாங்கள் புது டெக்னாலஜி யூஸ் பண்ணி 500 கிலோ சில்வர் எடுத்துகிட்டு இருந்தோம்னா அதை 3 மடங்காக சில்வர் எடுப்போங்கிறாங்க. அதனால் இந்தியாவிலேயே சில்வர் நிறைய வரும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. வேதாந்தாவுக்கு காசு நிறைய தேவைப்படுது. இன்ட்ரிம் டிவிடெண்ட் மட்டும் இல்லை, அவங்க ஹிந்துஸ்தான் ஜிங்கில் 1.5% ஸ்டாக்கை விற்று $350 மில்லியன் ரைஸ் பண்ணியிருக்காங்க. வேதாந்தா என்ன சொன்னாலும் ஒரு பெரிய மூட்டை உப்போடு எடுத்துக்கோங்க. கடன் முடிகிற வரைக்கும் என்ன வேணால் சொல்லுவாங்க. கடன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.